என் பெயர் குமரன். நான் இராணுவத்தில் பணிபுரிந்து வருகிறேன். இப்போது எனக்கு 2 மாதங்கள் விடுமுறை. ஊருக்கு வந்து இருந்தேன். எங்கள் வீடு கூட்டு குடும்பம். தாத்தா பாட்டி இப்படி நிறைய உறவுகள் சேர்ந்த குடும்பம். திடீரென ஒரு நாள் நான் வீட்டின் முன்புறத்தில் நின்று கொண்டு இருந்தேன். அப்போது நிறைய பெண்கள் பேசி சிரித்து கொண்டு சென்றனர். நான் அந்த சிரிப்பின் சத்தத்தை கேட்டு திரும்பி பார்த்தேன். முதன் முதலாய் என்னவளை பார்த்தேன். தோழிகளோடு சிரித்து கொண்டே சென்றாள். பார்த்ததுமே இவள்தான் என் தேவதை என்று மனதில் நினைத்து கொண்டேன். இப்படி ஒரு வாரங்கள் தொடர்ந்து கவனித்தேன். என்னுடைய தேவதை மட்டும் தனியாய் வந்து கொண்டு இருந்தாள். அவளை பின்தொடர்ந்தேன். ஒரு தையல் பயிற்சி நிலையத்திற்குள் நுழைந்தாள். தையல் தான் படிக்கப் போகிறாள் என்று எனக்கு தெரிந்தது. அவளிடம் பேச வேண்டும் என்று எனக்கு ஆசையாய் இருந்தது. அவள் தையல் வகுப்பு முடிந்து வெளியே வரும் வரை காத்து என் தேவதை வந்தாள். அவளை பின்தொடர்ந்தேன். அவளுக்கு புரிந்தது நான் பின்தொடர்வது. ஒரு வழியாய் நான் அவளிடம் போய் என் காதலை சொல்லிவிட்டேன். அவளோ பேச முடியாமல் அவள் பாசையில் பேசிவிட்டாள். எனக்கு அப்போதுதான் புரிந்தது என் தேவதையால் வாய் பேச முடியாது என்று. நானோ அவளிடம் முடிவாக சொல்லிவிட்டேன், நான் திருமணம் செய்தால் உன்னைத்தான் திருமணம் செய்வேன். அடுத்த முறை ஊருக்கு வரும்போது உன் வீட்டில் வந்து பொண்ணு கேட்கிறேன் என்று சொல்லிவிட்டேன். அவளும் சரி என்று சம்மதித்தாள். என்னுடைய நினைவாக அவளுக்கு ஒரு தங்க மோதிரத்தை கையில் போட்டேன். இந்த மோதிரம் பார்க்கும்போது உனக்கு என் நினைவு வர வேண்டும் என்று சொல்லிவிட்டேன். அவளும் சரி என்று தலையை ஆட்டி சென்று விட்டாள். நானும் லீவு முடிந்து வேலைக்கு சென்று விட்டேன். என்னுடைய காதலை வீட்டில் சொல்லி என் தேவதையை திருமணம் செய்ய வேண்டும் என்று 1000 கனவுகளுடன் இருந்தேன். மறுபடியும் லீவு வீட்டுக்கு வருகிறேன். நினைவு முழுதும் என் தேவதை மேல்தான். நான் இந்த தடவை வீட்டிற்கு வந்ததும் வீடே ஒரே சந்தோஷத்தில் இருந்தது. அதற்கான காரணமும் எனக்கு தெரியவில்லை. என் பாட்டியிடம் போய் கேட்டேன். பாட்டியை, உன் விருப்பம் தான், எங்களுக்கு உன் அழகுக்கு ஏற்றாற் போல ஒரு பெண்ணை பார்த்து இருக்கிறோம், இன்னும் ஒரு வாரத்தில் திருமணம் தான் என்று சொன்னார்கள். எனக்கு என்ன பண்ண என்று தெரியாமல் முழித்தேன். மறுநாள் என் தேவதையை தேடினேன். அவள் தோழிகள் மட்டுமே வந்தனர். அவர்களிடம் போய் வாய் பேச முடியாத பெண்ணை பற்றி விசாரித்தேன். அவர்களும் என் தேவதை அப்பா வீட்டிற்கு சென்று விட்டார், அவளுக்கு வெகு விரைவில் என்று சொல்லிவிட்டு கிளம்பினார்கள். ஆனால் என் தேவதையை மறக்க முடியவில்லை. திருமணம் என்ற ஒன்று நடந்தால் அது அவளுடன் தான், இல்லை என்றால் காலம் முழுதும் இப்படியே இருந்து விடலாம் என்று நினைத்து விட்டேன். இப்போது எனக்கு பார்த்திருக்கும் பெண்ணின் பெயர் அம்பிகா. அவர்கள் வழக்கப்படி பெண்ணின் முகத்தை தாலி கட்டி முடித்த பிறகுதான் பையன் பார்க்க வேண்டும். குடும்பத்தில் உள்ள அனைவரும் பார்த்து விட்டோம், நீ திருமணம் முடியும் வரை காத்திரு என்று சொல்லிவிட்டனர். ஆனால் எனக்கு இந்த திருமணம் நின்றால் போதும் என்று இருந்தது. நேரடியாக நான் அம்பிகாவிடமே போனில் பேசிவிட்டேன். இந்த பார் அம்பிகா, நான் ஒரு வாய் பேச முடியாத பெண்ணை காதலிக்கிறேன். அவள் இப்போ எங்கே இருக்கிறாள் எனக்கு தெரியவில்லை. தெரிந்தால் இந்த நேரம் அவளை எங்கள் வீட்டில் உள்ளவர்களிடம் அழைத்து வந்து தாலி கட்டி இருப்பேன். என் மனம் முழுதும் என் தேவதை தான் இருக்கிறாள். உன்னை திருமணம் செய்தால் என்னால் உன்னுடன் சந்தோஷமாய் வாழ முடியாது. அதனால் நீயே என்னை வேண்டாம் என்று சொல்லி ஒதுங்கிவிடு என்று கூறினேன். உடனே அம்பிகாவோ, உங்கள் போட்டோவை பார்த்தேன், அன்றே நான் முடிவு பண்ணிவிட்டேன், நீங்கள் தான் என் கணவர் என்று. என்னால் உங்களை விட்டு கொடுக்க முடியாது. காணாமல் போனவளுக்காக இப்படி ஏங்குகிறீர்கள். உங்களே நினைத்து கொண்டிருக்கும் என் நிலைமை என்ன, எனக்கு என்ன என்று எனக்கு பதில் சொல்லுங்கள் என்று அழுதாள்.
இனியும் இவளிடம் பேசுவதில் அர்த்தமில்லை என்று எனக்கு புரிந்தது. நான் போனை கட் பண்ணி வைத்து விட்டேன். எப்படியும் திருமணத்திற்கு முன்னால் என் தேவதையை கண்டுபிடித்து விடலாம் என்ற நம்பிக்கையில் இருந்தேன். என்னுடைய நம்பிக்கை தான் பொய்யானது. என்னுடைய தேவதை கிடைக்கவில்லை. திருமண நாளும் வந்தது. நான் அம்பிகா கழுத்தில் கட்டினேன். என் மனதில் நினைத்துக் கொண்ட இது தாலி கயிறு இல்லை, உனக்கு தூக்கு கயிறு என்று. திருமணம் முடிந்த அன்று இரவு வந்தது. வேண்ட வெறுப்புடன் எனது அறைக்கு சென்றேன். அங்கே அம்பிகா முகத்தை மறைத்துக் கொண்டு அமர்ந்து இருந்தாள். நான் கோபத்துடன் அவளிடம் சென்று, உன் கழுத்தில் தாலி ஏறியாச்சு, இனி எதுவும் பண்ண முடியாது, அதை இனி தினம் தினம் சித்திரவதை தான் உனக்கு என்று கத்தினேன். உடனே அம்பிகா ஆத்திரத்தில் பேசத் தொடங்கினாள். எவ்வளவு ஒருத்திக்காக நீங்கள் இப்படி என்னிடம் பேசுகிறீர்கள்? ஆனால் உங்களை திருமணம் செய்ய நான் போராடினது எனக்கு மட்டும்தான் தெரியும். என் முகத்தை பார்த்து சொல்லுங்கள், உங்கள் தேவதை வேணுமா, இந்த அம்பிகா வேணுமா என்று அவள் முகத்தில் உள்ள துணியை எடுத்து கீழே போட்ட. என்ன ஆச்சரியம், அங்கே என் தேவதை நின்று கொண்டு இருந்தாள். நீ எப்படி என்று சந்தோஷத்தில் நான் இழுத்தேன். உடனே அவளோ, நான் தான் உங்கள் தேவதை என்று நான் போட்ட மோதிரத்தை என்னிடம் அவள் காட்டினாள். தான் ஒரே குழப்பமாய் இருந்தது. அம்பிகாவை பேசத் தொடங்கினாள். நான் ஒரு வாரம் மௌன விரதம் இருந்தேன். அதை நீங்கள் தவறாக நினைத்து கொண்டு என்னால் வாய் பேச முடியாது என்று நினைத்து விட்டீர்கள். நான் அடுத்த தடவை வந்த பிறகு உண்மையை சொல்லலாம் என்று நினைத்தேன். அதற்குள் என் அப்பா வேற ஒரு பையனை பார்த்து முடிவு விட்டார். நான் போராடிதான் உங்களை பிடித்திருக்கிறது என்று எங்கள் வீட்டில் சொன்னேன். உடனே என் அப்பா உங்களை பற்றி விசாரித்தார். நல்ல பையன் என்று சொன்னது திருமணத்திற்கு சம்மதம் சொல்லிவிட்டார். உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டுமே என்று இப்படி ஒரு பிளான் போட்டது உங்கள் வீட்டில் உள்ளவர்கள் தான். அவர்கள்தான் என் மேல் இவ்வளவு அன்பு வைத்திருப்பது எனக்கு தெரிந்தது என்று அம்பிகா சொல்லி முடித்தாள். நானும் உடனே, நீ பொய் சொல்லுகிறாய், என் தேவதை எங்கே எங்கே என்று தேடி அவளை கொஞ்ச நேரம் பயமுறுத்தி விட்டேன். கொஞ்ச நேரம் கழித்து நான் ஆசையா என் தேவதைக்கு வாங்கி வந்த வைர நெக்லஸ் அவள் கழுத்தில் போட்டு அழகு பார்த்தேன்.